அர்ச்சுனாவை கைது செய்ய திட்டம், சிஐடி விசாரணை ஆரம்பம். அர்ச்சுனா சுயேட்சை குழு பதினேழில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பாராளுமன்றம் சென்றிருந்த இவர் எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்திருந்து நேரலை செய்திருந்தார். தனது பேஸ்புக் முகநூலின் ஊடாக நேரலையில் அந்த ஆசனத்தில் அமர்ந்திருப்பதும் அங்குள்ள ஊழியர் ஒருவர் வந்து அதில் அமர வேண்டாம் எனவும் எழுந்து வேறு ஆசனத்தில் அமரும்படி தெரிவித்திருந்தார். அந்த காட்சியினை முற்றுமுழுதாக அப்படியே அவர் நேரலையில் பதிவு செய்திருந்தார். அந்த ஆசன இருக்கை தொடர்பாகவும் அந்த ஊழியரை மக்கள் மத்தியில் எடுத்துச் சென்று காட்டி அவருக்கு களங்கத்தை ஏற்படுத்தியதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்பொழுது குற்ற புலனாய்வுத்துறையினால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு உள்ளாக்கப்படும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விரைவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம் என்கின்ற தகவல்கள் பரபரப்பாக வெளியாகி வருகின்றது. நாள்தோறும் சர்ச்சையில் ஈடுபட்டு வருகின்ற அர்ச்சுனா ராமநாதன் மீளவும் ஒரு மிக பெரும் சிக்கலில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பத்தொன்பது வழக்குகள் அவர் மீது உள்ள நிலையில் தற்பொழுது இருபதாவது வழக்காக இது நடைமுறைக்கு வரலாம் எனவும் இது மிக பெரும் ஆபத்தான ஒன்று எனவும் பாராளுமன்ற விதிகளை மதிக்க மறந்து அதற்கு எதிராக செயல்பட்டது மற்றதும் அங்கு கடமை செய்கின்ற ஊழியருடைய அனுமதியை பெறாது அவரை நேரலையில் காண்பித்தது தொடர்பான குற்றச்சாட்டுகள் அடக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மருத்துவமனையினுடைய ஊழல், லஞ்ச ஊழலை வெளியில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் மிக வரவேற்பை பெற்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முகநூல் வாயிலாக விடுகின்ற பதிவுகள் மற்றும் அவர் கையாளுகின்ற சில சொல்லாடல்கள் வாயிலாக மக்கள் இரு அணிகளாக தற்பொழுது பிரிந்திருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் பாராளுமன்றம் வருகை தந்த அர்ச்சுனா ராமநாதன் மக்களுக்கு பலத்த சேவைகளையும் நல்ல விடயங்களையும் செய்வாரென எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு தற்பொழுது வந்திருக்கின்ற இந்த செய்தியானது மிக பெரும் இடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடிப்படையில் மிக நல்லவராக காணப்படும் அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறான சில விடயங்களின் ஊடாக தன்னைத்தானே தனது நல்மதிப்பை குறைத்து செல்வதாகவும் அதனாலேயே இவர் சில சிக்கல்களுக்குள் சிக்கி வருவதாகவும் மக்கள் கவலை வெளியிட்டு வருகின்றனர்.
ஆகவே தற்பொழுது இந்த விடயம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் எப்பொழுதும் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு இனிய சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வன்னிமைந்தன். கீழே எமது வனி ஃபொரெக்ஸ் லைவ் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் லண்டன் டைம் பத்து மணிக்கு அதில் நேரலையில் நாங்கள் சந்திக்கலாம். வீட்டிலிருந்தபடியே பணம் உழைக்க நீங்கள் விரும்பினால் எமது வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். இப்பொழுது லண்டன் டைம் பத்து மணிக்கு காலையிலே நாங்கள் இந்த நிகழ்வை நடத்துவது வழமை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.